சடாச்சரக்கா, எக்கா சடாச்சரக்கா, வீட்ல யாராவது இருக்கீங்களா? யார் அது? பத்மாவா? ஏமாடி பத்மா, கூப்பிட்டியா? ஏக்கா ஆமாக்கா, நான் தான் கூப்பிட்டேன். நம்ம சோமுவோட தாத்தா இல்ல, அவங்க வயக்காட்டுல வெள்ளாமை பண்றாங்களா, அறுவடைக்கு ஆள் வேணும்னு கூப்பிட்டாங்க. நீங்க எதுவும் வர்றீங்களான்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். வயக்காட்டு வேலைக்கா தாயி? சிச்சோ, என் பிள்ளைங்க பேத்தி எல்லாரும் வந்திருக்காவுளே. இல்லைனா கூட நானும் வந்துடுவேன். பொறுமா, நான் கொஞ்சம் பார்த்துட்டு சொல்கிறேன். இருக்கா நம்ம ராணி எந்த ஊர்லேருந்து வந்திருக்காளா? ஆமாம்மா, ராணி பிள்ளைங்க எல்லாரும் காலம்பரதே வந்தாங்க, உள்ளதே இருக்காங்க. பொறு கூப்பிடுறேன். ஏம்மா ராணி, ராணி, என்னம்மா கூப்பிட்டீங்க? என்ன ராணி எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆள் நல்லா சத்து போட்டுட்ட போலியே. இங்க இருக்கும்போது நல்லா ஒல்லியா ஸ்லிம்மா இருந்தே, இப்போ நல்லா 2 மடங்கு 3 மடங்கு பெருத்துட்டியே. ஆமா, இவளுக்கு மனசுல சிம்ரன் நினப்பு. என் புள்ளைய கண்டதும் 2 மடங்கு 3 மடங்கு சத்து வச்சுட்டேன்னு கண்ணு வைக்கா. இதுக்குதான் இவளுக்கு முன்னாடி என் பிள்ளைய கொண்டு வரவே நான் யோசிக்க வேண்டியதா இருக்கு. கிட்டி, இவளுக்கு கண்ணெல்லாம் கொல்லி கண்ணுத்தா. பிள்ளை மேல பட்டுச்சு புள்ள அப்படியே ஒல்லியா போயினாலும் போயிடுவா. முதல்ல நைட்டு என் பிள்ளைக்கு சுத்தி போடணும் தான். ஏட்டி பத்மா, என் பிள்ளை குண்டா இருக்காளா ஒல்லியா இருக்கலாம் பாக்குறதுக்கா கூப்பிட்ட? பாசமா இருக்க மாதிரி கூப்பிட்டுட்டு பிள்ளைய பார்த்ததும் ஒல்லியா இருக்கா குண்டா இருக்கான்னு கமெண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஏக்கா கோவப்படாதேக்கா, நான் சும்மா ராணியை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆமா, இப்பெல்லாம் எல்லா அவளுக்கும் இதே வேலையா போச்சு. எவளையாவது ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தா என்ன மெலிஞ்சிட்டேங்கிறது இல்ல என்ன குண்டாயிட்டேங்கிறது, இதை தவிர அவர்களுக்கு பேசுறதுக்கு வேற ஒண்ணுமே இல்லை போல. சரிம்மா விடுங்கம்மா, அவ தான் சும்மா கிண்டலுக்கு சொன்னேன்னு சொல்றாளே. இப்ப என்ன அவ சொல்றதுனால மெலிஞ்சா போயிட போறேன். விடுமா விடுமா. உனக்கு தெரியாதுமா ராணி, இவளுக்கு கண்ணெல்லாம் பட்டுச்சு நம்ம ஒரே தான் பஸ்பமாகி போகணும். அந்த அளவுக்கு கொல்லிக்கண்ணு பச்சவங்க இவளுக. ஆமா, இவங்களாம் நல்ல கண்ணு வச்சவங்க, நாங்க தான் கொல்லி கண்ணு வச்சுட்டு திரிறோம். எங்களுக்கு இருக்க 2 கண்ணு இவங்க மேல வச்சுட்டு நாங்க என்ன தடவிட்டா தெரிய முடியும்? ஏட்டி என்ன சொன்ன? நீங்க மட்டும் என்னவா யோசிச்சா பேசுனீங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறீங்க. அடி ஆத்தே, உங்க சண்டையை நிப்பாட்டுவீங்களா இல்லையா? நீங்க ஏன் பிள்ளைகளை விட பயங்கரமா சண்டை ஓடுதீங்களே. சரிம்மா சரிம்மா, நீ கோவப்படாத. சொல்லு பத்மா, எப்படி இருக்க? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே. என்ன பிள்ளையெல்லாம் நல்லா படிக்கிறாவளா? எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க ராணி. ராணி, இந்த சோமு பையன் இருக்கால, அவங்க தாத்தாவோட வயக்காட்டில் இன்னைக்கு அறுவடை நடக்குது. அத்தையை வாங்கன்னு கூப்பிட்டேன். அவங்க நீ எல்லாம் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வர முடியாதுங்கிற மாதிரி சொல்லாமல் சொல்லிவிட்டாங்க. சரி, நான் போய் வேற ஆளுகளை கூப்பிட்டுட்டு கிளம்புறேன் ராணி.
எம்மாய் வாமா போகலாம். நானும் கூட அறுவடைக்கு வரேன். வயக்காட்டு சும்மா வேலை பார்த்து எம்பிட்டு நாளாச்சு. எனக்கும் ஆசையாக இருக்குமா, வாமா போகலாம். ஏதா ராணி என்ன சொல்லுத, அறுவடைக்கு போகலாமா? மாப்பிள்ளை பேத்தியெல்லாம் உள்ளே இருக்காங்க. முத மாப்பிள்ளை என்னம்மா நினைப்பாரு? இதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாருமா, வா போவோம். சரி தாய், நீ சொன்னா சரி தாய். அப்புறம் என்னக்கா ராணியே வர்றேன்ட்டா, வாங்க போவோம். ஏட்டி நீ அதுக்கு தானே பிளான் போட்டவ? என் பிள்ளைகிட்ட சொன்னாத்தே அவளும் சேர்ந்து வருவா, ரெண்டு பேரும் வருவாளுன்னு தானே அவட்ட சொன்னேன். அத்தி இந்த கிழவி நம்ம என்ன செஞ்சாலும் கண்டுபிடிச்சு போறதாயா. என்னடி வாய்க்குள்ளேயே மணுங்குற? இல்லக்கா, இந்த சின்ன பொண்ணு வரேன்னு சொல்லியிருந்தா அறுவடைக்கு, அதான் இன்னும் அவள் வரலையே வரக்கானுமேன்னு தேடிக்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
இதோ வந்துட்டேன். என்னடி பத்மா, என்னைய பத்தியா பேசிக்கிறீங்க?
அடே ஆமா சின்ன பொண்ணு, அறுவடைக்கு போகணும்ல, உன்னை காணுமேன்னு உன்னை தேடிக்கிட்டு இருந்தேன், அவ்வளவுதான்.
யார் அது, ராணி அக்காவா? ஏ ராணி அக்கா, எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே. ஊருக்கு வந்தீங்களா? என்னைக்கு வந்தீங்க?
இன்னைக்கு தான் சின்ன பொண்ணு வந்தோம், காலையில வந்தோம்.
சரி, அப்புறம் என்ன பத்மா, அறுவடை கிளம்புவோமா?
ஆ கிளம்புவோம் சின்ன பொண்ணு. நம்ம ராணியும் கூட வரேன்னு சொல்லியிருக்கா. நம்ம ராணியும் சடாச்சரக்காவும் வரேன்னு இருக்காங்க. வரவும் அவங்களையும் சேர்த்து கூட்டு போமா?
என்ன ராணி வராளா?
ஏட்டி சின்ன பொண்ணு, சாக்க குறை சாக்க குறை.
ஏட்டி சின்ன பொண்ணு, நாங்களாம் வரக்கூடாதா என்ன?
அட அதுக்கு இல்ல ராணி, உங்களுக்கு இருக்க வசதி என்ன, வாப்பு என்ன, வெள்ளக்காடு என்ன, சொந்தமா தோட்டம் துறவு நிறைய வச்சிருக்கிய. நீங்க போய் எதுக்கு அடுத்தவங்க தோட்டத்துல வெள்ளாம பார்க்க போறியே? அதுத்தே நான் கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல.
அதுக்கு என்ன சின்ன பொண்ணு, வசதி வாய்ப்பு இருக்கிறத வச்சா நம்ம வேலை பார்க்கறோம். நம்ம வேலை பார்க்கறத வச்சு தானே வசதி வாய்ப்பே வருது. அதெல்லாம் வேலை பார்க்க யோசிக்க கூடாது சின்ன பொண்ணு. எப்படி இருந்தா என்ன, சொந்த தோட்டம் இருந்தா அடுத்த தோட்டத்துல வேலை பார்க்க கூடாதுன்னு சட்டமா என்ன? அதுவும் இல்லாம நான் இந்த ஊருக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சுல, அது வயக்காட்டு சும்மா வேலை பார்த்தலாம் ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷமே ஆச்சு. எனக்கும் ஆசையா இருக்கு சின்ன பொண்ணு, அதனால தான் நானும் வரேன்னு சொன்னேன். உங்களெல்லாம் பார்த்த மாதிரியும் இருக்கும், உங்க கூட பேசிக்கிட்டே அப்படியே வேலை செஞ்சா வேலை செய்யறதே தெரியாது, நேரம் போறதும் தெரியாது, நல்லா இருக்குமேன்னு பார்த்தேன்.
சரிதா சரிதா, இவ்வளவு வசதி இருந்தாலும் நல்லா வேலை பார்க்கணும்னு நினைக்கவாரு, உனக்கு நல்ல மனசுதான். சரி வா, போய் நம்ம பேசிக்கிட்டே வேலை பார்ப்போம். அப்புறம் சடாச்சரக்கா, நீங்க என்ன திருன்னு முடிச்சுக்கே நிக்கிறீங்க? உங்க முடியே சரியில்லையே, என்னாச்சு?
அட்டி அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, என் பிள்ளை பாட்டுக்கு தோட்டத்துக்கு வேலைக்கு போவோம்னு சொல்லிவிட்டா. இன்னும் மருமகன்ட்ட ஒன்றும் சொல்லவே இல்லை. அவர் எதுவும் சொல்லுவாரோ இல்லை எங்கள் வீட்டுக்காரர் எதுவும் சொல்லுவாரோன்னு யோசிச்சுக்கிட்டு நிற்கிறேன், அவ்வளோதான். ஏம்மா நீ எதுக்கு இம்புட்டு யோசிக்க? அதெல்லாம் நீ யோசிக்காதம்மா, நான் பார்த்துக்கிட்டுதேன். சரி சின்ன பொண்ணு, நீங்க முன்னாடி போங்க, நானும் எங்க அம்மையும் பின்னாடியே வந்துடுறோம். எங்க வீட்டில் சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் கிளம்பி வரோம். என்ன சின்ன பொண்ணு, நீங்க முன்னாடி போங்க, நாங்க பின்னாடியே வந்துடுவோம்.
சரிதா சரிதா, அதுவும் சரித்தேன். வீட்டுல சொல்லிட்டு வாங்க, நாங்க முன்னாடி போறோம். ஏட்டி பத்மா, நம்ம கிளம்புவோமா?
இருட்டு சின்ன பொண்ணு, இந்த நெடுவாளி வேற வரேன்னு சொல்லியிருந்தா அவளும் வரட்டும், நம்ம எல்லாரும் ஒண்ணா போவோம்.
ஏட்டி அவ வருவாடி, இங்கேயே நிக்காட்டி என்ன? வா, போற வழி தானே அவ வீடு, அவளை கூட்டிட்டு அப்படியே போவோம்.
அதுவும் சரி தாண்டி, வா போவோம்.
சரிக்கா, நாங்க போறோம், நீங்க பின்னாடி வாங்க.
சரிம்மா சின்ன பொண்ணு, நீ போ, நாங்க வரோம்.
ஏட்டி நெடுவாளியே நெடுவாளியே, இவ என்னடி வீட்டுக்குள்ள இருக்காளா இல்லையா? ஒத்த சத்தம் கூட கேட்கல.
ஏட்டி காலமறிய வீட்டு வாசல்ல நின்னு எதுக்குடி இப்படி ஏல விடுத? ஏட்டி உன்கிட்ட காலமறிய சொன்னேன்லடி, சோமு தாத்தா வயக்காட்டுல வேலை இருக்கு ரெடியா ரெடின்னு. பின்ன இப்போ வந்து இப்படி நிக்கிறவ?
சரி, இவளுக்கு வர இஷ்டம் இல்லாட்டி இருக்கட்டும் முடியும், இவ வாட்டுக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கட்டும். இவளை போய் கூப்பிட வந்த மாதிரி வா போவோம் நம்ம.
ஏட்டி உன்கிட்ட இப்ப நான் வர இஷ்டம் இல்லைன்னு சொன்னனா என்ன? ஓ இஷ்டத்துக்கு பேசுத.
அப்புறம் என்னடி வயக்காட்டு வேலை இருக்கு வேகமா கிளம்பி வாடினா என்ன கத்துதேன்னு என்னையவே வந்து அரட்டிக்கிட்டு இருக்க?
அச்சச்சோ, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கடி, லேட் ஆகுது, வாங்க கிளம்புவோம். நீங்க வரங்குள்ளேயே ராணி அக்காவும் சடாச்சரக்காவும் போயிருவாங்க போலயே. என்னட்டி சொல்லுத, ராணியும் சடாச்சரக்காவும் வராங்களா? ஏட்டி ஆமாடி, நான் சடாச்சரக்காவை போய் கூப்பிட போயிருந்தேன். அவங்க மக ராணி வந்திருக்கான்னு சொல்லிட்டு வர மாட்டேன்னு சொன்னாங்க. அவங்க மட்டும் எப்படி வீட்டுல இருக்கிறது? அதனாலத்தே ஒரு பிட்டு போட்டேன். ராணியை கூப்பிட்டு அவ முன்னாடியே உங்க அம்மா வர மாட்டேங்கிறாங்க, நீ வந்ததுனாலன்னு சொன்ன உடனேவும் உடனே ராணியும் வர்றேன்னு சொல்லிட்டா.
ஏட்டி இது நீ போட்ட பிளான் தானா? அவங்கள எதுக்கு ரொம்ப வர வைக்கணும்னு நினைக்க? அவங்களே இப்பதான் மக வந்துக்கா வீட்டுல இருக்கணும்னு நினைப்பாங்கல்ல.
ஏட்டி சின்ன பொண்ணு, உனக்கு இதெல்லாம் புரியாதுடி, நீ பேசாம இரு.
நீ செஞ்சது கொஞ்சம் கூட சரியில்லடி. அம்மையும் மகளும் ஒரு நாள் தான் ஒன்னா இருக்காங்க, அப்பயும் அவங்கள வேலைக்கு வர வைக்கணும் பிளான் போட்டுக்கவாரு. நீ எல்லாம் மனுஷிதானா?
ஏட்டி சின்ன பொண்ணு, அவங்கள கூப்பிட்டா உனக்கு எங்க வலிக்கு?
ஏறு வலிக்கு கிழிக்கின்ற வாயிலேறி ஏத்து போடுவே. ஆமா
ஏட்டி நீங்க எதுக்குடி சண்டை போட்டு கிடைக்கீங்க? வாங்கடி போவோம் வெள்ளனே.
ஆமா, வெள்ளன போடுமா, வேகமா வந்துட்டாவாரு, வாயடிச்சுக்கிறா வாய்.
ஏட்டி இப்படி என் பக்கம் திரும்புத? எங்கேயோ போன மாதிரியாத்தா என்னால வந்து ஏறாத்தானே.
ஆமா, இவ பழமொழி கொண்டு பஞ்சமே இல்ல.
இப்படி மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டே திரிவோம். அப்புறம் சோமு தாத்தா வேற யாரையாவது வச்சு அறுவடை பண்ணிடுவாரு.
ஏ நீ பேசாதடி, அடுத்த குடும்பம் சந்தோஷமா இருந்தாலே வயிறு அறிறவ.
ஏட்டி சின்ன பொண்ணு, நானும் அமைதியா பேசுறேன், நீ ரொம்ப பேசுற, அப்புறம் எனக்கு கோவம் வரும் பாத்துக்க.
சரி வந்து தொலைங்க, உங்களோட எல்லாம் வேலை வரணும் என் தலையில எழுதி இருக்கு.
ஏட்டி இந்த சின்ன பொண்ணு பாத்தியா என்னமா வாயடிக்கானு? ஏட்டி நீ ஒருத்தி, அவ முன்னாடி எதுக்குடி எல்லாத்தையும் ஓப்பனா பேசிக்கிட்டு தெரியுதா? அவ பாட்டுக்கு போய் சடாச்சர காட்ட சொல்லி விட்டுட்டானா என்ன பண்ணுவ? அவங்க உன்னை பத்தி என்ன நினைப்பாங்க? இதெல்லாம் யோசிச்சு பார்க்க மாட்டியா?
என்ன வரீங்களா இல்லையா?
ஏட்டி வா போவா, இல்ல அவ திரும்ப வந்து வியாக்கியானம் பேச ஆரம்பிச்சிருவா. ஏட்டி இந்த எதிர்த்தாப்புல இருக்க வயக்காடு தானே நம்ம சடாச்சரக்கா வருது. எவ்வளோ பெரிய தோட்டம், இவ்வளோ உதவி வச்சுக்கிட்டு அறுவடை வேலைக்கு வரேன்னு சொல்லுதாவடி.
ஏட்டி நீயா போய் வாலண்டியரா வேலைக்கு கூப்பிட்டுட்டு என்னமோ அவங்களே உன்கிட்ட வழியே வந்து வேலை கேட்டு வந்தது மாதிரி பெருமை பீத்திக்கிட்டு தெரியுதா ஏண்டி?
ஏட்டி சின்ன பொண்ணே, உனக்கு ஒண்ணும் தெரியாதுடி. அது பாரு எவ்வளோ பெரிய தோட்டம், அதுல அறுவடை பண்ணா ஒரு 500 மூட்டை நெல்லாவது சேருமுடி.
இம்புட்டு வச்சிருந்து என்னடி பிரயோஜனம்? நம்ம போய் கைக்கு காசு இல்ல, ஒரு செலவுக்கு காசு மாத்தி விடுக்கா அப்படின்னு சொன்னா இந்த சடாச்சரக்கெல்லாம் அத்தனை யோசனை யோசிக்க முடியும் ஒரு 500 ரூபா தர்றதுக்கு.
ஆமா, இவளெல்லாம் கரண பரம்பரை. அப்படியே யாராவது ஏதாவது இல்லைன்னு கேட்டோன்னே அப்படியே அள்ளி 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 போட்டுருவாங்க. போன மாசம் கூட தான் என் பிள்ளைக்கு உடம்பு முடியல, ஆஸ்பத்திரி போகணும், ஒரு 100 ரூபா இருந்தா குடின்னு அந்த நெடுவாளிட்ட கேட்டேன். அவ சொல்லுதா, ஏட்டி என் கையில இப்போ ஒத்த பைசா கூட இல்லடி அப்படின்னு. அதுக்கப்புறம் என் பிள்ளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்து பாக்குறேன், வீட்டுல கறி எடுத்து குழம்பு வச்சு அப்படியே மணக்க மணக்க வச்சு தின்னுகிட்டு இருக்கா. கறி எடுக்க எங்க இருந்து காசு வந்துச்சான்? இவளுக்கு மட்டும் பதுக்கி வைப்பாங்களாம், அடுத்தவங்க வீட்டுல ஏதாவது வச்சிருந்தாங்கன்னா ஆன்னு பாப்பாங்களாம். உங்க டீ பீத்தச்சிருக்கலாம். ஊர் பண்ணி பேசாம வந்த வேலையோ அதை முத பாருங்க, வாங்க.